Hi friends, welcome to our channel Aaruthura Life Style. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா மதுரையில் இருக்க சரவணா ஸ்டோர்ஸ் தான் வந்திருக்கோம். ஆடி சேல் வந்து போயிட்டுருக்கு. சிக்ஸ் டு சிக்ஸ்டி பர்சன்ட் வரைக்கும் சாரீஸ்க்கு வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம அங்கே தொட்டியில் இருக்க சாரீஸ் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உள்ளே போகும்போதே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே செம்ம கூட்டமாக இருந்தது. எக்ஸ்கலேட்டர் ஃபுல்லாமே நல்ல கூட்டம். இங்கே வந்து ஒரு போர்டு வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாக அந்த கிராசரிஸ்க்கு வந்து எவ்வளோ பர்சன்ட் வரைக்கும் தள்ளுபடி இருக்குன்னு அங்கே போர்டில் வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாண்டில் இருக்கிறது ஃபுல்லாமே சாரீஸ்க்குரிய ஹிப் பெல்ட்டு, கோல்டன் கலர், அப்புறம் ஒரு காப்பர் கலர், சில்வர் கலர், எல்லா கலர்ஸ்லேயும் இருந்தது. இது வந்து ரெடிமேட் ப்ளவுஸ். இது ஃபுல்லாமே சாரீ செக்ஷனுக்குள்ளே போகணுன்னே பெருசாக ஒரு தொட்டி மாதிரி வச்சுருக்காங்க. அது ஃபுல்லாமே வந்து ஆஃபர் சாரீஸ் தான். எல்லாமே ஆடி சேலுக்காக போட்டிருக்காங்க. வந்து போட்டுகிட்டே இருக்காங்க. இது ஃபுல்லாக வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ்க்கு ஒன் ப்ளஸ் ஒன் வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபரில் போயிட்டுருக்கு இந்த சாரீஸ்லாம். அந்த தொட்டிலே வந்து ரெண்டு வெரைட்டிஸ் இருந்தது. ஒன்ஸ் ஒரு சாரீ வந்து பர்ச்சேஸ் பண்ணால் ரெண்டு சாரீ ஃப்ரீங்கிற மாதிரியும் ஆஃபர்ஸ்லாம் போயிட்டு இருந்தது. காட்டன் சாரீஸ் மாதிரி இருந்தது, நல்லா செமி சில்க்ஸ் மாதிரி இருந்தது. இந்த மெஹந்தி க்ரீன் கலர் சாரீ வந்து ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். ஒரு சாரீ எடுத்தோம்னா ஒரு சாரீ வந்து ஃப்ரீ. இந்த சாரியும் அதே மாதிரி தான், டெம்பிள் பார்டர் சாரீ, ஒரு எல்லோ கலரில் மல்டி கலரில் டெம்பிள் பார்டர் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் சாரீஸ் தான் எல்லாமே. எல்லா சாரீஸுமே அந்த ப்ரைஸ் தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் ஒரு ஒரு சில சாரீஸில் வந்து ஃபைவ் நைன்ட்டி ஃபைவ்ன்ற ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. இந்த கிரே கலர் சாரியில் வந்து கோல்டன் கலர் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது ஃபோர் நைன்ட்டி ஃபைவ் தான். இது வந்து அப்போ பார்த்தோம் இல்லையா எல்லோ கலர் சாரீ, அதுலேயே இது வந்து ஒயிட் கலர் சாரீ. இது நம்ம என்ன ப்ரைஸ்க்கு வந்து சாரீ எடுக்கிறோமோ அதே ப்ரைஸ்க்கு நம்ம வந்து இன்னொரு சாரீ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது அந்த தொட்டிலே வந்து அடுத்த வெரைட்டிஸ் வந்து பேப்பர் சில்க்ஸ் மாதிரி இருந்தது. இது வந்து ஒரு சாரீ எடுத்தோம்னா ரெண்டு சாரீ வந்து ஃப்ரீ. இது இதெல்லாம் மல்டி கலரில் சூப்பராக இருந்தது. இந்த சாரியெல்லாம் டெய்லி வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஆஃபீஸ் வேர்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருந்தது இந்த சாரீஸ்லாம். இந்த சாரீஸ் எல்லாமே சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஒரு சாரீ வாங்கினோம்னா ரெண்டு சாரீ வந்து எடுத்துக்கலாம் நம்ம. நல்லா இருந்தது, கலர்ஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இதெல்லாம் வந்து ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் கொடுத்துருந்தாங்க. நிறைய கூட்டம், செம்ம கூட்டம் இருந்தது ஆடி சேலுக்கு. இந்த சாரீ வந்து ஒரு எல்லோ கலரில் லாவெண்டர் கலர் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு க்ரீன் கலரில் ஆரஞ்சு கலர் மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது அதே மாதிரி ஃப்ளவர் பேட்டர்ன் தான். இது வந்து ஒரு பிங்க் கலரில் ப்ளூ கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் சாரீஸ் மாதிரி தான் இருந்தது எல்லாமே. ஆனால் காட்டன் சாரீஸ் தான். நம்ம சேனலில் சரவணா ஸ்டோர்ஸில் செமி சில்க் சாரீஸ்லாம் வந்து அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.